ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டுக்குள்ளே சரி எப்பயுமே வந்து இந்த myna வந்து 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 உள்ளே விழுந்து விழுந்து கிடக்கும். நானும் அதை தூக்கி தூக்கி அது கூண்டுக்குள்ளே தான் விடுவேன். சரி ஓகே, இந்த தடவை போயிட்டு பார்த்தா அம்மாவும் பிள்ளையும் ரெண்டு பேரும் இருந்துட்டாங்க. சரி ஓகே, குட்டி விழுந்துட்டு அது தூக்கம் வந்துட்டு அதுவும் வீட்டுக்குள்ளேயே மாட்டிக்கிச்சு. சரி ஓகேன்ட்டு நானும் அதை பிடிச்சி அம்மாவை பிடிச்சி ஃபஸ்ட்டு வெளில விட்டுடலாம் பார்த்தா அவர் கூட இன்னொரு பேர் வந்து அதுமானு கத்திட்டு இருந்துச்சு. சரி ஓகே, இதை விட்டுடலான்ட்டு நானும் பிடிச்சி அப்படியே வெளியிலே பறக்க விட்டுட்டேன். உள்ளே போயிட்டு அதுக்கப்புறமா வந்து குட்டியை வெளியில் வச்சு பார்த்தா அந்த அளவுக்கு பறக்கலை. சரி அது இங்கே தான் கீழே தான் கிடந்துச்சு. சரி ஓகேன்ட்டு அதுக்கு மேலே தான் அதோடைய கூண்டு இருக்குது. சரி ஓகே, கூண்டுக்குள்ளேயே அதையும் விட்டுடலாம் அப்படின்ட்டு நானும் அது கூண்டுக்குள்ளே விட்டுட்டேன். விட்டுட்டும் பார்த்தா அதுவும் அந்த அளவுக்கு உள்ளே போகவே இல்லை, ஒட்டுக்காவே நின்றுட்டு இருந்துச்சு. சரி எங்கே மறுபடியும் விழுந்துற போகுதுன்ட்டு நானும் ரொம்ப நேரமாக நின்று பார்த்துட்டே இருந்தேன். பார்த்துட்டு அதுக்கப்புறமா அது உள்ளே போயிட்டு நல்லா சேஃப் ஆன உடனே தான் நானும் அங்கேருந்து வந்தேன். Thank you.